இது சமூக மீடியாவின் சிறப்பு செய்தி அறிக்கை. முதலில் தலைப்புச் செய்திகள். Gaza வில் அறுபது நாட்களுக்கு சண்டை நிறுத்தம். அமெரிக்க நெருக்கடியால் முன்மொழிவை அங்கீகரித்த Netanyahu. Gaza போரில் பங்கேற்க விரும்பாத வீரர்களை சிறையில் அடைக்கும் இஸ்ரேல். பல வீரர்களுக்கு மனநிலை பாதிப்பு அறிகுறிகள். Gaza வில் அதிகரிக்கும் மனிதாபிமான நெருக்கடி. இஸ்ரேலுக்கு எதிரான நிலைப்பாட்டை ஐரோப்பா கடினப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தும் மேக்ரோன். விரைவுபடுத்தப்படும் அமெரிக்க ஈரான் பேச்சுவார்த்தை. யுரேனியம் செறிவூட்டலை நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை அமெரிக்கா கைவிடக்கூடும் என்று இஸ்ரேல் கவலை. ஈரான் மீது தாக்குதலுக்கு தயாராகுமாறு ராணுவத்திற்கு Netanyahu உத்தரவு. தாக்குதலை அமெரிக்காவும் ஆதரிக்கக்கூடும் என்றும் தகவல். இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட வெடிமருந்து கொள்கலன்களை ரஷ்யாவுக்கு அனுப்பி வைத்துள்ள வடகொரியா. சின்னாபின்னமாகும் உக்ரைன் நகரங்கள்.
நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம்.
அமெரிக்க சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காஃப் மத்தியஸ்தம் செய்த புதிய போர் நிறுத்த மற்றும் கைதிகள் பரிமாற்ற திட்டத்தை இஸ்ரேலிய அரசாங்கம் அதிகாரப்பூர்வமாக அங்கீகரித்திருக்கிறது. அதே நேரத்தில் Palestine எதிர்ப்பு இயக்கமான ஹமாஸ் அமைப்பு இன்னும் இந்த விதிமுறைகளை மறுபரிசீலனை செய்து வருவதாகவும் பெரும்பாலும் இந்த திட்டத்தை ஹமாஸ் அமைப்பு நிராகரிக்கும் என்ற செய்திகள் வெளியாக இருக்கிறது. முந்தைய முன்மொழிவுகளை விட இந்த முன்மொழிவானது இஸ்ரேலுக்கு அதிக அளவு சாதகமாக அமைந்திருப்பதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றன. இந்த நிலையில் இந்த முன்மொழிவு பற்றி விரிவாக பார்க்கலாம். அல் ஜசீராவால் பெறப்பட்ட விரிவான போர் நிறுத்தத்திற்கான முன்மொழிவு கட்டமைப்பு என்பது Gaza பகுதியில் அறுபது நாள் போர் நிறுத்தத்தினுடைய விதிமுறைகள், பணைய கைதிகள் மற்றும் கைதிகளை படிப்படியாக பரிமாற்றிக் கொள்வது மற்றும் நிரந்தர போர் நிறுத்தத்தை எட்டுவதை நோக்கமாக கொண்ட பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்குவது ஆகியவற்றை முக்கிய அம்சங்களாக கொண்டிருக்கிறது. இந்த ஒப்பந்தமானது அறுபது நாள் போர் நிறுத்தத்தை விதிக்கிறது. அந்த காலகட்டத்தில் Gaza வில் இஸ்ரேலின் அனைத்து தாக்குதல் நடவடிக்கைகளும் நிறுத்தி வைக்கப்படும். ஜனாதிபதி Donald Trump இன் தனிப்பட்ட உத்தரவாதத்தின் கீழ் இஸ்ரேல் போர் நிறுத்தத்தை கடைபிடிப்பதை அமெரிக்கா மேற்பார்வையிடும். Gaza மீதான ராணுவ மற்றும் உளவு விமானங்கள் ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் நிறுத்தப்படும். மேலும் கைதிகள் பரிமாற்றத்திற்காக நியமிக்கப்பட்ட நாட்களில் பன்னிரண்டு மணி நேரமாக ராணுவ மற்றும் உளவு நடவடிக்கைகள் நிறுத்தப்படும். இந்த ஒப்பந்தத்தின்படி உயிருடன் இருக்கின்ற பத்து இஸ்ரேலிய கைதிகளையும் இறந்த பதினெட்டு கைதிகளின் உடல்களையும் ஹமாஸ் அமைப்பு விடுவிக்கும். இந்த பணைய கைதிகள் இரண்டு கட்டங்களாக விடுவிக்க முன்மொழியப்பட்டிருக்கிறது. அதன்படி கைதிகளில் பாதி பேர் போர் நிறுத்தத்தின் முதல் நாளிலும் மீதமிருக்கின்ற பாதி பேர் ஏழாம் நாளிலும் விடுவிக்கப்படுவார்கள். பதிலுக்கு ஆயுள் தண்டனை அனுபவிக்கின்ற நூற்றி எண்பது Palestine கைதிகளும் இஸ்ரேலால் கைப்பற்றப்பட்டிருக்கின்ற நூற்றி எண்பது இறந்த பாலஸ்தீனர்களின் உடல்களும் இஸ்ரேலால் விடுவிக்கப்படும். இந்த வெளியீடுகள் பொது விழாக்கள் அல்லது அணிவகுப்புகள் இல்லாமல் ஒரே நேரத்தில் மேற்கொள்ளப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழுக்கு பிறகு Gaza விலிருந்து ஆயிரத்தி நூற்றி பதினோரு பாலஸ்தீனர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
இதேவேளை மனிதாபிமான உதவிகளை பொறுத்தவரையில் இந்த ஒப்பந்தத்தில் ஹமாஸ் அமைப்பு ஒப்புதல் அளித்தவுடன் மனிதாபிமான உதவிகள் என்பது உடனடியாக Gaza விற்குள் நுழைய அனுமதிக்கப்படும். உதவி விநியோகம் ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் செம்பறை உள்ளிட்ட நிறுவப்பட்ட வழிகள் மூலம் ஒருங்கிணைக்கப்படும். மேலும் போர் நிறுத்தம் நீடிக்கும் வரை அது தடையின்றி தொடரும். மறுபுறம் இஸ்ரேலிய ராணுவ மறுசீரமைப்பு என்பது இரண்டு கட்டங்களில் நடைபெறும். முதல் நாளில் ஆரம்ப கைதி விடுதலையை தொடர்ந்து இஸ்ரேலிய படைகள் வடக்கு Gaza விலும் நெட்சாரிம் நடைபாதையிலும் மீண்டும் நிலைநிறுத்தப்படும். ஏழாம் நாள் தெற்கு Gaza வில் இதேபோன்ற மறுசீரமைப்பு நடைபெறும். இரண்டு அமைப்புகளும் முன்னர் ஒப்புக்கொள்ளப்பட்ட வரைபடங்களை கடைபிடிக்கும் என்று சொல்லப்படுகிறது. மேலும் இறுதி எல்லை சரி செய்தல்கள் பேச்சுவார்த்தைகளின் போது தொழில்நுட்ப குழுக்களால் தீர்மானிக்கப்படும் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. அதே நேரம் அமெரிக்கா, எகிப்து மற்றும் கத்தார் ஆகிய நாடுகளின் மத்தியஸ்தத்தில் நடைபெறுகின்ற பேச்சுவார்த்தைகள் போர் நிறுத்தத்தினுடைய முதல் நாளில் தொடங்கும். இந்த பேச்சுவார்த்தைகள் நிரந்தர போர் நிறுத்தத்திற்கான அடித்தளங்களை நிறுவுவதை நோக்கமாக கொண்டிருக்கின்றன. மேலும் இந்த பேச்சுவார்த்தைகளின் போது மீதமிருக்கின்ற அனைத்து இஸ்ரேலிய கைதிகளையும் Palestine கைதிகளுக்கு பதிலாக மாற்றுவது, Gaza வில் இஸ்ரேலிய படைகளை திரும்பப் பெறுதல் மற்றும் நீண்டகால பாதுகாப்பு ஏற்பாடுகள், Gaza வின் அரசியல் மற்றும் நிர்வாக எதிர்காலம், நிரந்தர போர் நிறுத்தத்திற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு ஆகியவை இந்த பேச்சுவார்த்தைகளின் முக்கிய அம்சங்களாக இருக்கும். அதேவேளை போர் நிறுத்தத்தின் பத்தாவது நாளுக்குள் மீதமிருக்கின்ற அனைத்து இஸ்ரேலிய கைதிகளுக்கும் வாழ்க்கை அல்லது இறப்புக்கான சான்றுகள் மற்றும் மருத்துவ தகவல்களை ஹமாஸ் அமைப்பு வழங்க வேண்டும். இதற்கு பதிலாக அக்டோபர் ஏழு முதல் Gaza வில் கைது செய்யப்பட்ட Palestine கைதிகள் பற்றிய தகவல்களை இஸ்ரேல் வெளியிடும் மற்றும் இறந்த கைதிகள் பற்றிய புள்ளி விவரங்களையும் வழங்கும். போர் நிறுத்தத்தின் போது இஸ்ரேலிய கைதிகளின் பாதுகாப்பு, நல்வாழ்வு மற்றும் பாதுகாப்பை ஹமாஸ் உறுதி செய்யும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு அறுபது நாட்களுக்குள் நிரந்தர ஒப்பந்தம் என்பது எட்டப்படாவிட்டால் இரு தரப்பினரும் நல்லெண்ணத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தினால் பரஸ்பரம் ஒப்புக்கொள்ளப்பட்ட விதிமுறைகளின் கீழ் இந்த போர் நிறுத்தம் என்பது நீடிக்கப்படலாம். ஒப்பந்தத்தை இறுதி செய்து பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்காக சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காஃப் அந்த பகுதிக்கு பயணம் செய்வார். இஸ்ரேலானது இப்பொழுது இந்த முன்மொழிவை அங்கீகரித்திருக்கின்ற நிலையில் ஹமாஸ் இந்த முன்மொழிவை ஏற்றுக்கொண்டவுடன் ஜனாதிபதி Donald Trump தனிப்பட்ட முறையில் போர் நிறுத்தத்தை அறிவிப்பார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு நிரந்தர ஒப்பந்தம் எட்டப்படுகின்ற வரை நல்லெண்ண பேச்சுவார்த்தைகள் தொடர்வதை உறுதி செய்வதாக அமெரிக்கா உறுதியளித்திருக்கிறது. ஆனால் இந்த முன்மொழிவை ஹமாஸ் அமைப்பு நிராகரிக்கும் என்றே செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இதற்கிடையே Gaza பகுதிக்கு மீண்டும் பணிக்கு செல்ல மறுத்ததற்காக நஹால் படைப்பிரிவைச் சேர்ந்த இரண்டு இஸ்ரேலிய வீரர்களுக்கு பதினைந்து மற்றும் இருபது நாட்கள் ராணுவ சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருப்பதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றன. இஸ்ரேலிய ராணுவம் இதுபோன்ற மறுப்புகளுக்காக வீரர்களை சிறையில் அடைக்க மாட்டோம் என்று முன்னர் அறிக்கைகளை வெளியிட்ட போதிலும் தற்பொழுது Gaza வில் இஸ்ரேலினுடைய தொடர்ச்சியான இனப்படுகொலையில் பல மாதங்களாக பங்கேற்ற பின்னர் மன மற்றும் உடல் சோர்வை காரணம் காட்டி இந்த இரு வீரர்களும் தண்டிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று இஸ்ரேலிய ஒலிபரப்பு ஆணையம் தெரிவித்திருக்கிறது.
Gaza வில் விரிவாக்கப்பட்ட தாக்குதலை தொடங்கிய இஸ்ரேலிய ராணுவம் பல்லாயிரக்கணக்கான ரிசர்வ் அழைப்பு உத்தரவுகளை மே மாத தொடக்கத்தில் பிறப்பித்தது. இந்த உத்தரவுகள் இஸ்ரேலில் பொது விவாதங்களையும் தூண்டியது. டெலவிவ் பல்கலைக்கழகம் நடத்திய சமீபத்திய ஆய்வில் Gaza வில் போர் நடவடிக்கைகளில் பங்கேற்ற இஸ்ரேலிய ரிசர்வ் வீரர்களில் கிட்டத்தட்ட பன்னிரண்டு சதவீதம் பேர் கடுமையான மனநிலை பாதிப்பு அறிகுறிகளால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதனால் அவர்கள் தொடர்ந்து சேவைக்கு தகுதியற்றவர்களாகவும் இருக்கிறார்கள். இஸ்ரேலிய வீரர்கள் Gaza விற்குள் நுழைய மறுப்பது இது முதல் முறை அல்ல. இதேபோன்ற சம்பவங்கள் போரினுடைய ஆரம்பத்திலும் பதிவாகி இருக்கின்றன. இஸ்ரேலிய அரசாங்கமும் ராணுவ எந்திரமும் தொடர்ந்து தங்களுடைய நடவடிக்கைகளை அதிகரித்து வருகின்ற அதே வேளையில் Gaza வில் ஏற்படுத்தப்பட்ட அழிவின் அளவை பற்றிய உலகளாவிய சீற்றத்துடன் இஸ்ரேலிய ராணுவத்திற்குள் வளர்ந்து வருகின்ற அதிருப்தியின் சாட்சியங்கள் இஸ்ரேலிய ராணுவ ஒற்றுமையில் சந்தேகங்களை எழுப்ப தொடங்கியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் Gaza வில் இருக்கின்ற மனிதாபிமான நிலைமைக்கு இஸ்ரேல் சரியான முறையில் பதிலளிக்கவில்லை என்றால் ஐரோப்பிய நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிரான கூட்டு நிலைப்பாட்டை கடுமையாக்க வேண்டும் என்று பிரெஞ்சு ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோன் கூறியிருக்கிறார். Gaza வில் ஆழமடைந்து வருகின்ற பசி நெருக்கடி தொடர்பாக இஸ்ரேல் மீது சர்வதேச அழுத்தம் அதிகரித்து வருகின்ற நிலையில் அடுத்த சில மணி நேரங்கள் அல்லது அடுத்த சில நாட்களில் உடனடி நடவடிக்கை தேவை என்றும் மெக்ரோன் கூறியிருக்கிறார். மேலும் நிபந்தனைகளுடன் கூடிய Palestine அரசை அங்கீகரிப்பது ஒரு தார்மீக கடமை மட்டுமல்ல, ஒரு அரசியல் தேவையும் என்று அவர் வலியுறுத்தியிருக்கிறார். Palestine பிரதேசத்தில் மொத்த உதவி தடை சமீபத்தில் ஓரளவு நீக்கப்பட்ட நிலையில் Gaza வில் இஸ்ரேலினுடைய வெட்கக்கேடான கொள்கைகள் குறித்தும் பிரெஞ்சு ஜனாதிபதி அதிக அளவில் விமர்சனங்களை எழுப்பி வருகிறார். இதற்கு பதிலளிக்கும் விதமாக இஸ்ரேல் பிரதமர் Netanyahu இஸ்ரேலுக்கு எதிராக ஹமாசுடன் இணைந்து செயல்படுவதாகவும் யூத அரசுக்கு எதிராக இரத்தக்களரி அவதூறுகளை எதிரொலிப்பதாகவும் மெக்ரோன் மீது குற்றம் சாட்டியிருக்கிறார். மறுபுறம் ஈரானுடன் ஒரு அணுசக்தி ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுகின்ற அவசரத்தில் இஸ்ரேலானது முக்கிய பிரச்சனையாக கருதுகின்ற விதிகளை அமெரிக்கா கைவிடக்கூடும் என்றும் அதே நேரத்தில் ஈரானினுடைய அணுசக்தி நிலையங்களுக்கு எதிராக ராணுவ நடவடிக்கையை மேற்கொள்ளும் திறனை குறைக்கக்கூடும் என்றும் இஸ்ரேல் கவலை கொண்டிருப்பதாக வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் செய்தி வெளியிட்டிருக்கிறது. எந்த ஒரு ஒப்பந்தத்திலும் ஈரான் அனைத்து யுரேனியம் செறிவூட்டல் நடவடிக்கைகளையும் நிறுத்த வேண்டும் என்ற நிபந்தனை இருக்க வேண்டும் என்று அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஒப்புக்கொண்டிருக்கின்றன. மேலும் அமெரிக்க சிறப்பு தூதரான ஸ்டீவ் விட்காஃப் இந்த சிவப்பு கோட்டிலிருந்து பின்வாங்க போவதில்லை என்றும் வலியுறுத்தி இருக்கிறார். ஆனால் ஈரான் இந்த நிபந்தனைகளுக்கு உட்பட போவதில்லை என்றும் சிவில் நோக்கங்களுக்காக யுரேனியத்தை செறிவூட்டுவதாக வலியுறுத்தியிருப்பதாக கூறியிருக்கின்ற நிலையில் அமெரிக்கா அந்த கோரிக்கையை கைவிட்டு ஒரு ஒப்பந்தத்தை ஏற்படுத்த முயற்சிக்கலாம் என்று இஸ்ரேலிய அதிகாரிகள் நம்புவதாகவும் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் தெரிவித்திருக்கிறது. இந்த நிலையில் அமெரிக்க அதிபர் Donald Trump இன் எதிர்ப்பையும் மீறி ஈரானினுடைய அணுசக்தி நிலையங்கள் மீது சாத்தியமான ஒரு தாக்குதலுக்கான தயாரிப்புகளை தொடருமாறு இஸ்ரேலிய பிரதமர் Benjamin Netanyahu இஸ்ரேலிய ராணுவத்துக்கு அறிவுறுத்தியிருப்பதாக இஸ்ரேலிய ஊடகமான வைநெட் செய்தி வெளியிட்டிருக்கிறது. அமெரிக்காவினுடைய உடன்பாடு இல்லாமல் இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதல் நடத்தி ஈரான் பதிலடி தாக்குதலில் ஈடுபட்டால் அமெரிக்கா இறுதியில் உதவும் என்று இஸ்ரேலிய அதிகாரிகள் நம்புகிறார்கள். இஸ்ரேலிய படைகள் தற்பொழுது அதிக தயார் நிலையில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஈரானுடைய செறிவூட்டல் திட்டத்தை முழுமையாக அகற்றுவது மட்டுமே ஏற்றுக்கொள்ளத்தக்கது என்று Netanyahu தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். இந்த நிலைப்பாட்டை ஈரான் நீண்டகாலமாக நிராகரித்து வருகிறது. அமெரிக்கா பேச்சுவார்த்தை மூலம் ஒரு உடன்படிக்கைக்கு அழுத்தம் கொடுக்கும் போது ஈரான் ஒரு ஒப்பந்தம் செய்ய விரும்பவில்லை என்றால் இஸ்ரேலினுடைய ராணுவ நடவடிக்கையை அமெரிக்கா இறுதியில் ஆதரிக்கக்கூடும் அப்படின்னு சொல்லி மூத்த அமெரிக்க அதிகாரி ஒருவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இறுதியாக உக்ரைனில் முக்கியமான பொதுமக்கள் உள்கட்டமைப்புகளை சேதப்படுத்தவும் முழு நகரங்களையும் சின்னாபின்னமாக்கவும் ரஷ்ய படைகள் வடகொரிய ஆயுதங்களை பயன்படுத்தி இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ஐக்கிய நாடுகள் சபையின் உறுப்பினர்கள் குழு அளித்திருக்கின்ற ஆய்வறிக்கையில் இது அம்பலமாகி இருக்கிறது. அத்துடன் இது வடகொரியாவை ரஷ்யா எந்த அளவுக்கு சார்ந்திருக்கிறது என்பதை காட்டுகிறது என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஐரோப்பா, அமெரிக்கா, ஜப்பான் மற்றும் பிரித்தானியா உள்ளிட்ட பதினோரு நாடுகளின் உறுப்பினர்கள் குழு முன்னெடுத்த ஆய்வில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செப்டம்பரில் தொடங்கி இதுவரைக்கும் இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட வெடிமருந்து கொள்கலன்களை வடகொரியா ரஷ்யாவுக்கு அனுப்பி வைத்திருப்பதாக உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அதே நேரம் ஐக்கிய நாடுகள் சபையின் தீர்மானங்களால் தடை செய்யப்பட்ட எண்ணற்ற சட்டவிரோத செயல்களிலும் வடகொரியாவும் ரஷ்யாவும் ஈடுபட்டதன் ஆதாரங்களையும் இந்த குழு திரட்டியிருக்கிறது. திரட்டப்பட்ட தரவுகளின் அடிப்படையில் வடகொரியாவிலிருந்து ரஷ்யாவுக்கு ஒன்பது மில்லியன் சுற்று பீரங்கி மற்றும் ராக்கெட் லாஞ்சர் வெடிமருந்துகள் அனுப்பப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமின்றி உக்ரைனிய நகரங்கள் மீதான ஏவுகணை தாக்குதல்களை அதிகரிக்கின்ற ரஷ்யாவின் திறனுக்கு வடகொரியாவும் பங்களித்தது என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். வெளியான அறிக்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செப்டம்பர் முதல் ரஷ்யாவுக்கு வெடிமருந்துகளை அனுப்ப தொடங்கியதிலிருந்து வடகொரியா குறைந்தது நூறு பாலிஸ்டிக் ஏவுகணைகள், சுயமாக இயக்கப்படுகின்ற பீரங்கி துப்பாக்கிகள், நீண்ட தூர பல ராக்கெட் ஏவுகணைகள் மற்றும் வெடிமருந்துகளையும் ஏற்றுமதி செய்திருக்கிறது. ரஷ்யாவுக்கான ஆயுதங்களை வடகொரியா கடல், வான் மற்றும் ரயில் வழியாக அனுப்பி வருகிறது. பதிலுக்கு வான் பாதுகாப்பு உபகரணங்கள் மற்றும் விமான எதிர்ப்பு ஏவுகணைகள் மற்றும் மின்னணு போர் அமைப்புகளையும் வடகொரியாவுக்கு ரஷ்யா வழங்கியது. அத்துடன் உக்ரைனுக்கு எதிராக பதினோராயிரம் வடகொரிய வீரர்களை ரஷ்யா போர்க்களத்தில் களமிறக்கி இருக்கிறது. கூடுதலாக மூன்றாயிரம் வீரர்கள் தற்போது ரஷ்யாவுக்கு புறப்பட்டிருக்கிறார்கள். உக்ரைனுடனான போரில் ரஷ்யாவுக்காக போரிட வடகொரியா படைகளை அனுப்பியதை கிம் மற்றும் புடின் கடந்த மாதம் முதல் முறையாக உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய இந்த விசேட செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மற்றொரு செய்தி அறிக்கை ஊடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.